வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கள்ளக்குறிச்சியில் உள்ள த்ரீ எம் கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இது எங்கே லொக்கேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கச்சிராப்பாளையம் ரோட்டில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட ஹேட்ச்பேக்லேருந்து செவன் சீட்டர் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற இந்த முதல் கார் பார்த்தீங்கன்னா Tata Tiago X T R T Q B S four engine type வண்டியை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வண்டியோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎன் பதினொன்று S three double six one Chennai registration. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சி த்ரீ எம் கார்ஸில் இருக்குது. வண்டியோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டியோட ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. ஸோ உங்களுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு, வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் லைவில் இருக்குது. வண்டி இருந்த இடம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் ஆர்டிஓவில் இருக்குது. வண்டி வாங்குறவங்களுக்கு இங்கே நாமளே DO பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ வண்டி ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து ஜன் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நியூ கலரு. வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டி ஒரு மினி ஹேட்ச் பேக்கில் ஒரு மினி ஃபேமிலிக்கு சூட்டாக சூப்பரான கார் இது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, பக்கா தெளிவான கார் இது. வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, dual air bag, company audio systems, four power window, மிரருக்கான adjustment and charger port, U S B aux எல்லா போர்ட்டும் வந்துடும். டிரைவிங் மோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உள்ள வண்டி. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிளோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் அண்ட் வாய்ஸ் கண்ட்ரோலோட ஆப்ஷன்ஸ்லாம் வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. பிளாக் அண்ட் ரெட்டில் சீட் கவர் போட்டு, ஸோ ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டெலாம் போட்டு எல்லா திங்ஸுமே இருக்குது. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் தௌசண்ட் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. வண்டி வாங்குறவங்களுக்கு மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எடுக்கிறவங்க யூஸ்வலாக நம்ம ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம த்ரீ எம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five seater, seven seater, hatchback, sedan, S U V segment எல்லா வகையான காருமே இங்கே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நல்ல லோன் வசதியோடு உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு எப்போ என்ன கார் வேணாலும் த்ரீ எம் கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கார் ரெடியாக இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பக்காவான தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் வேரியண்ட்டு. வண்டியோட பூட்ஸ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி லிட்டர்ஸ் கிட்ட வரும். அண்டு ஸ்டெப்னி, டூல் கிட்ட எல்லாமே வண்டியில் இருக்குது. ஸோ எந்த ஒரு பொருளும் மிஸ் ஆகாமல் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் எங்கேயுமே உங்களுக்கு ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. மேஜராக வண்டி எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஆயில் சர்வீஸ் பண்ணி ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் காரை. வாங்க இன்ஜினோட போர்ஷனை பார்ப்போம். இன்ஜினோட போர்ஷனும் உங்களுக்கு தெளிவாக தான் இருக்குது. இப்போ வர டாட்டா இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவோட்டான் இன்ஜின்னு. ஸோ உங்களுக்கு பிக்கப்பு, டார்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்டு மைலேஜுமே நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய கார். டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் தரும் இந்த வண்டி. இன்ஜின் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. எந்த ஒரு டஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாமல். இந்த வண்டிக்கு கோட் பண்ணிருக்க விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசையர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஜூன் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டியோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ஒன்று ஏகே இருபத்தொன்று முப்பத்தி ஏழு. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து மாதம் லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது நாலு டயருமே. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே டாப்பில் ரேப்பிங் பண்ணியிருக்காங்க பிளாக் கலரில். ஸோ அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலர். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு செடான் வெஹிக்கிள், ஒரு மீடியம் பட்ஜெட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். கிலோமீட்டருமே ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பக்கா சூ தெளிவாக இருக்குது. ஸோ நம்ம வண்டியை வாங்கி எந்த ஒரு ஒர்க்கும் செய்யணுன்றது அவசியம் கிடையாது. தெளிவான கண்டிஷனில் வண்டி நம்ம த்ரீ எம் கார்ஸில் வச்சுருக்காங்க. ஸ்விஃப்ட் டிசைர் வந்து வண்டியை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த காரில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, central lock, நாலு பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். அண்டு டச் ஸ்க்ரீன் ஆஃப்டர் மார்க்கெட் வெளியில் போட்டிருக்காங்க. அந்த manual A C controls, five speed manual transmission வந்துடுது. மோர் ஓவர் உங்களுக்கு வண்டியில் எல்லா திங்ஸுமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. ஸோ பீச் கலரில் சீட்டு, இன்டீரியர் வந்து ஒரு பக்கா தெளிவான கண்டிஷனில் இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ஒரு அஞ்சு லட்சத்துக்குள்ளே செடான் கார் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை வந்து பாருங்கள். நல்ல ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியுமே நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிள் தான். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டியோட கண்டிஷன்ஸு. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றம்பது லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. ஸோ ஓரளவு திங்ஸ் எல்லாம் நல்லா வச்சுக்கலாம். வண்டியோட ஸ்டெப்னி எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இவங்கள்ட்ட இது மட்டும் இல்லாமல் எல்லா செக்மெண்ட்லேயும் கார் ரெடியாக வச்சுருப்பாங்க எப்பயுமே. ஸோ நம்ம த்ரீ எம் கார்ஸில் எப்பயுமே உங்களுக்கு நல்ல நல்ல கார்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வண்டி பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம Kallakurichi Kacharapalayam road near fire office பக்கத்தில் தான் இருக்குது த்ரீ எம் கார்ஸு. வண்டி வேணுன்றவங்க ஆஃபீஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த காரோட இன்ஜின் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக தெளிவாக வச்சுருக்காங்க. ஸோ வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிடிஐஎஸ் இன்ஜின் வந்துடும். லிட்டருக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய இன்ஜின். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஸோ பிலோ ஃபோர் தௌசண்ட் கிட்ட உங்களுக்கு ஆயில் சர்வீஸுக்கு வந்துடும். இந்த காருக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் விலை நம்ம ஃபைனல் பண்ணி கொடுப்பாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் அடிக்கிறதோ இல்லை ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட்டோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு பக்காவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம லைனப்பில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சேம் மாருதி கம்பெனிலேருந்து ஸ்விஃப்ட்டு ஜெட்ஏ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஜூலை மாதம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. இது ஒரு டாப் வேரியண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒன் மந்த் இருக்குது. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். ஸோ சென்னை ஆர்டிஓவில் இருக்குது. பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் போட்டிருக்காங்க ஸ்டிக்கரிங்கில். ஸோ இது டாப் மாடல்ன்றதுனால உங்களுக்கு அலாய் வீல்ஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
இந்த ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல பட்ஜெட் கார் இது. வண்டி ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு நல்ல ஒரு விலை கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, central lock, நாலு பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோலு வந்துடுது. கிலோமீட்டருமே ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. டச் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் ரெட்டில் seat cover, A C mat, noodles மேட்டெல்லாம் வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசி கிளைமேட் கண்ட்ரோல்லாம் வந்துடுது. மொரோவர் உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி வாங்குறவங்களுக்கு நம்ம எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஒரு தெளிவான வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல விலைக்கு பண்ணி கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது கார் தேவைன்னா கூட நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். அண்டு உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம லோன் வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஸ்விஃப்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய லாஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Vitara Brezza Z X I plus top variant. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்கி சாரி பேர்ல் ஒயிட்டில் பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் மார்ச் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டியோட பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு லைவில் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்கும். எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு audio control and voice controls வந்துடும். கிலோமீட்டர்ஸுமே ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு automatic A C, climate control, touch screen, company seat கவர்னு, so எல்லா திங்ஸுமே ப்ராப்பராக வந்துடும். சிட்டிஸ் நம்ம வந்து கம்பெனியில் எப்படி இருக்குமோ அந்த ஒரு கண்டிஷனுக்கு இந்த கார் இருக்குது. இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்டு ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸுக்கு மேலே வரும் விட்டாரா ப்ரீஸா. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு கிடைக்கும்.
இந்த கார்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக எல்லா திங்ஸும் இருக்குது. And நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிள். ஸோ உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவும் ஆகலை. ப்ராப்பராக மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி தான் வண்டி எடுத்திருக்காங்க. நீங்கள் எப்போ வண்டி வாங்க வந்தாலும் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து இன்ஜினோட கண்டிஷன் என்னென்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. யூஸ்டு வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் யாரும் ஷூரிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி வாங்கும்போதே oil, engine oil, coolant oil, steering ஸ்டேரிங்கோட capacity என்ன என்னன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் தாராளமாக வாங்கிக்கலாம். இன்ஜினோட போர்ஷன் பார்த்துங்க, உங்களுக்கு அவ்வளோ பக்கா தெளிவாக வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நியூ வெஹிக்கிள் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் இன்ஜின்ன்றதுனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். அண்டு கிலோமீ கிலோமீட்டருக்கு சாரி பெர் லிட்டர் வந்து உங்களுக்கு மைலேஜ் ஒரு பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கம்பெனி கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.